Hi friends, welcome to Yosi and Semi. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்படுவோம் பார்த்தீங்களா? அது எல்லாமே இந்த வருஷத்தோடு முடிய போகுது. பழசு பழசாகவே இருக்கட்டும், புது வருஷத்துலேருந்து நாமளும் கண்டிப்பாக ஒரு புது வீடு வாங்க போகிறோம். அப்படி இல்லைன்னா ஒரு புது வீடு கட்ட போகிறோம். அது எப்படின்னு எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸு சொல்லித்தரேன். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இப்போவே லைக் மட்டும் போட்டுட்டு பார்க்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாடகை வீடுங்க. வாடகை வீடுனாலே வாழ்க்கையே வெறுத்து போச்சு. அப்படி தான் எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் வாடகை வீட்டை கூட சமாளிச்சிடலாம், அந்த வாடகை வீட்டு ஓனரை சமாளிக்கவே முடியாது. எப்போ பார்த்தாலும் இது சொட்டை இது நொட்டை அப்படின்னு எதையாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா ஏசிக்கிட்டே இருப்பாவ நம்மளை. அங்கே அதை சுவரில் கிறுக்காதீங்க, இங்கே இந்த சாமி ஃபோட்டோவை மாட்டாதீங்க அப்படி இப்படின்னு. ரொம்ப கஷ்டம். என்ன தான் இருந்தாலும் ஊராம் பிள்ளைய ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் தான் பிள்ளை தான் நமக்கு கடைசி காலத்தில் உதவும் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன தான் வாடகை வீட்டை பார்த்து பார்த்து பராமரித்து வச்சாலும் அந்த வீடு நமக்கான வீடு கிடையாது. அந்த வீட்டு ஓனரும் நம்ம கொடுக்குற வாடகைக்கு தான் ஈன்னு இழிச்சு வருவாங்களே தவிர நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்க அவங்க கிடையாது. சரியா? தலைகீழ நின்னாலும் தனக்குன்னு ஒரு வீடு இருந்தால் மட்டும்தான் இப்போ இருக்க காலத்தில் நம்ம வாழ முடியும். இன்னொன்று பாருங்கள், வாடகை வீட்டில் நான் இருக்கேன் அப்படின்னு வெளியே யார்கிட்டயாச்சும் சொன்னோன்னு வைங்களேன், வாடகை வீட்லையா அப்படின்னு மூஞ்சியை புளுத்திக்கிட்டு ஒரு மாதிரி நம்மளை தரக்குறைவாக ஏளனமாக பார்ப்பாங்க. அப்போ காரணம் என்னது? நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. சரி, நம்ம அப்பா அம்மா நமக்கு பூர்வீகமாக இருந்த சொத்து பத்து எதுவுமே தரல, நம்ம நம்ம பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து வாடகை வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்மளை நம்பி ஒருத்தி வந்திருக்காளா, அவளை அப்படி கடைசி வர வாடகை வீட்டிலேயே வச்சிடணுமா? அவளுக்குன்னு எத்தனை ஆசைகள் அந்த உள்ளத்துக்குள்ளே இருக்கும். அப்போ நம்மளோட பிள்ளைங்க நம்மளோட பொண்டாட்டிக்காக கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு கட்டணும். சரியா? கட்டலாமா? என்னோடய வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருமே சொந்த வீடு கட்டணும். சரியா? யாரெல்லாம் வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கிறத இப்போவே கமெண்ட் பண்ணுறீங்களா? நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறேன். சொந்த வீடு, இப்போ வாடகை வீடு நமக்கே தெரியும். நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் வாடகை வீட்டு ஓனர் தான் நமக்கு பிரச்சனையே அப்படின்னு. சொந்த வீடுங்கிறது எப்படி தெரியுமா? தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு கூட்டும் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், டேஸ்ட் அள்ளும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் தான் நம்ம சொந்த வீடுங்க. சின்ன வீடாக இருந்தாலும் அது சொந்த வீடாக இருந்தால் சொர்க்கம்தான். அந்த சொந்த வீடு கட்டுறதுக்கு நிறைய பணம் வேணும், பெரிய பணக்காரன் தான் சொந்த வீடு வாங்குவான் கட்டுவான் அப்படின்லாம் நினைப்போம். அது நம்மளோட முட்டாள்தனம்.
கம்மியான வருமானத்தில் கூட நம்ம சொந்த வீடு கட்டலாம். அதுக்கு ரெண்டே விஷயந்தாங்க தேவை. ஒன்று சேமிப்பு, இன்னொன்று பொறுமை. மற்றவங்க ஏசுகிற நேரமெல்லாம் ஒரு காதில் வாங்கிட்டு இன்னொரு காதில் நம்ம விட்டு தள்ளிட்டு போயிட்டே இருந்து நமக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லி பொறுமையாக இருக்கணும். அதே டைமில் யாருக்கும் தெரியாமல் நம்ம சைட் பை சைடில் ஒரு இன்கம், நம்மளோட வருமானத்துலேருந்து ஒரு பங்கு எடுத்து நம்ம சேர்த்துக்கிட்டே வரணும். நம்மளோட சேமிப்பு உயர்ந்து வரும்போது கண்டிப்பாக அது நமக்கு சொந்த வீட்டுக்கு தானே நம்ம சேமிச்சிருப்போம். அதுதான். அப்போ சொந்த வீடு கட்டுறதுக்கும் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், சேமிப்பு, பொறுமை. அதை மட்டும் ஒருத்தன் மனசில் வச்சுட்டான் அப்படின்னா சீக்கிரமாகவே சொந்த வீடை வாங்கிடுவான். சரியா? சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல. நிறைய பேர் நினச்சிருப்பாங்க, நான் பெரிய வீடு கட்டணும், நான் பெரிய அம்பானி மாதிரி கட்டணும், அப்படி கட்டணும் இப்படி கட்டணும். அப்படி இல்லைங்க. வாடகை வீட்டில் இருக்கவங்கள அவங்கக்கிட்ட போய் கேளுங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. அதை பார்த்தா சிங்கிள் ரூமாக இருந்தால் கூட நமக்குன்னு தனியாக இருந்துட்டுனா மனசில் இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி ஆயிரும். சரியா? இப்போ சொந்த வீடு கட்டுறதுக்கு நான் வந்து ஒரு 2 ஐடியா சொல்லி தரட்டா? அதாவது வாடகை கொடுக்காம எப்படின்னா, மொதல் ஐடியா என்னென்னா, நீங்கள் வந்து மாதம் 3000, இப்போ எங்கள் ஊரில் வந்து நார்மலான வீடு வந்து 3000 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. கூடுதல் வாடகை வீடு அப்படின்னா ஒரு 5000 10,000 அந்த ரேஞ்சு. அப்போது நம்ம இப்படி மாதம் மாதம் 3000 5000 10,000ன்னு கொடுத்து கொடுத்து வாடகை வீட்டு ஓனரை தான் வாழ வைக்கும். நம்ம வாழ்ந்த மாதிரி இல்லை. 30 நாள் 30 நாள் எப்படி போகுதுன்னே தெரியாது. மூச்சு விட்ற செகண்டில் 30 நாள் முடிஞ்சிடும், உடனே வாடகை எடுக்கிற மாதிரி இருக்கும். அதால் நமக்கு பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு இப்போ எந்த கிராமங்களாக இருந்தாலும் சரி தான், இல்லை சிட்டி சைடாக இருந்தாலும் சரி தான், ஒத்திக்கு யாராவது கொடுக்காங்களான்னு பார்க்கணும். மொத்தமாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு 5 லட்ச ரூபாய், இப்போ நம்மக்கிட்ட ஒரு 5 பவுன் இருக்குது, 10 பவுன் இருக்குன்னா, ஒரு 5 லட்ச ரூபாயை ஒத்திக்கு வாங்கி இந்த பேங்கில் போய் நகையை ஈடு வச்சு வாங்கிட்டு வந்து நம்ம அந்த வீட்டை ஒத்திக்கு வாங்கணும்னு வைங்களேன், ஒரு 3-4 வருஷம் அந்த வீட்டில் இருக்கலாம், வாடகையே கொடுக்காண்டாம். ஒத்திக்கு எடுத்தால் என்ன லாபம்? திருப்பி நம்ம 3 வருஷம் கழித்து அந்த வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லுவாங்க அந்த ஓனர். நம்ம காலி பண்ணும்போது நம்ம எவ்வளோ ரூபாய் முதல்ல அட்வான்ஸாக கொடுத்தோமோ அந்த 5 லட்ச ரூபாயை அப்படியே நம்ம கையில் கொடுப்பாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து கூட என்ன பண்ணிக்கலாம், தனியாக ஒரு இடத்த வாங்கியோ வீட்டை போட்டோமோ அப்படி இருக்கலாம். அப்படி இல்லையா, ஈஸியான வழி என்ன தெரியுமா? விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது, உங்கள் வீட்டில் நிறைய கடனே இல்லை, கொஞ்சமாக தான் கடன் இருக்குது அப்படின்னா உண்மையாகவே இஎம்ஐ இருக்குல்ல, லோன், இந்த லோன் எடுத்து நம்ம தயவு செஞ்சு வீட்டை கட்டிடுவோம். வாடகை வீட்டிலலாம் கிடந்து நம்மளோட பைசா அவ்வளோ கரைஞ்சி போய்கிட்டே இருக்குதுங்க. வாடகை வீட்டுக்கு நீங்கள் மாதம் 10,000 ரூபா கட்டுறதும் சரி தான், இஎம்ஐயில் நீங்கள் லோன் கட்டுறதும் சரி தான். ஒரு சில பேர்லாம் பெரிய கோட்பாடு மாதிரி கொள்கையை வச்சுருப்பாங்க, நான் இஎம்ஐ வாங்க மாட்டேன், நான் வட்டி கட்ட மாட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப தப்பு. எதுக்கு அப்படின்னா, இப்போ சொல்லுவாங்கல்ல, உலகமே ஓடும்போது நீ ஓடு. இப்போ இருக்க விலையில இப்போ என்ன நம்மளால் முடியுமோ அதை பண்ணிடணும். 10 வருஷம் கழித்து இல்லை எனக்கு வந்து சரியான நேரம் வரட்டும் அப்படின்னு சில பேர் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து இருப்பாங்க. ஐயர் வரும் வரை அமாவாசை காத்திருக்காது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற நம்ம நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. அப்போ இருக்கும்போதே நம்ம பொண்டாட்டி நம்ம பிள்ளைங்களுக்காக நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு வீட்டை கட்டி கொடுக்கணும். சரியா? இன்னும் ஒரு சில பேரை பாருங்கள், பெரிய வீடு தான் கட்டுவேன்னு அந்த பழக்கத்தையும் தூர விட்டுருங்க. லோன் எடுக்கவே மாட்டேன்னு இந்த 3 பேரும் சரியான நேரம் வரட்டும், பெரிய வீடு தான் கட்டுவேன், லோனு கட்டவே மாட்டேன், இந்த 3 பிடிவாதத்தையும் விட்டுட்டு இஎம்ஐ எடுத்து தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு வீட்டை கட்டிட்டீங்கன்னு வைங்களாம், வீட்டில் ஜம்முன்னு இருங்க. வேறு எந்த எக்ஸ்ட்ரா கடனும் வாங்காதீங்க. மாதம் மாதம் ஒரு 10,000 ரூபா இந்த லோன் மட்டும் கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி பாருங்கள். அந்த லோன் வந்து எப்படி உங்களுக்கு பெரிய கடனாக மாறும் அப்படின்னா, இல்லை இஎம்ஐ எடுத்திருப்போம், மாதம் மாதம் கட்டுற லோனை நம்ம பிந்தி பிந்தி கட்டணும் அப்படின்னா அது நம்ம வந்து 10 வருஷத்துக்குன்னு இஎம்ஐ எடுத்திருப்போம், அது எக்ஸ்ட்ரா 15 வருஷம்னு மாறிடும். புரியுதா? அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? நம்ம மேலே தான் இருக்குது. நம்ம பொறுப்பாக கட்டிட்டு வந்தால் அந்த இஎம்ஐ மேலேயும் எந்த மிஸ்டேக்கும் இருக்காது, அது ஈஸியாக அடப்பட்டுக்கிட்டே வரும். சரியா? அப்போ சொந்த வீடு வாங்குறதுக்கு ஒரு 5 விஷயத்தை மட்டும் நம்ம ஒழிச்சிட்டா போதுங்க, சூப்பராக நம்ம சொந்த வீடு கட்டிடலாம். இந்த புது வருஷத்துலேருந்தே இந்த 5 பாயிண்டை மட்டும் மறக்காமல் செய்யுங்கண்ணே. என்னென்னா, மாதம் உங்களுக்கு 10,000 வருவோ, 15,000 வருவோ, 20,000 வருவோ. நான் வந்து இப்போ இந்த வீடியோ யாருக்கு போடுறேன்னா, சொந்த வீடு இல்லாமல் மாதம் ஒரு 25,000 வருமானம் இருக்கவங்களுக்கு போடுறேன். மாதம் ஒரு 3,000 ரூபாயிலேருந்து ஒரு 5,000 ரூபா சேமிப்புன்னு தனியாக எடுத்து வைங்க. சரியா? சேமிப்பு கண்டிப்பாக நமக்கு வேணும். பேங்கில் கட்டுவீங்களோ இல்லை ஏலச்சீட்டு போடுவீங்களோ என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. ரெண்டாவது, தேவையில்லாத விஷயங்கள் தேவையில்லாத செலவுகளை கட் பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்னென்ன விஷயங்கள் தேவையில்லாமல் பண்ணுறோம் அப்படின்னு. ஒரு மாதம் ஆகக்கூடிய மளிகை செலவுலேருந்து எல்லா செலவையும் ஒரு நோட்டில் எழுங்க. எழுதி முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், அதில் எது தேவையில்லாத ஆணி எது தேவையில்லாத ஆணி அப்படின்னு. அப்போ தேவை உள்ளதை மட்டும் மாதம் மாதம் நம்ம வாங்கணும். சரியா? தேவையில்லாததை நம்ம வாங்கவே கூடாது. அடுத்தது, இப்போ ஒரு 25,000 வருமானம் ரூபா நம்ம வீட்டிலையே என்ன ஒரு ஏதோ ஒரு சீட்டு மாதிரி கட்டி எடுத்து மாதம் 5,000 சேவிங்ஸ் பண்ணுறோமா, அது போக பேங்கில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி அங்கே ஒரு 3,000 5,000 அதில் போட்டுகிட்டே வாங்க. வீட்டு செலவை சிக்கனமாக ஓட்டுங்கன்னா. எக்காரணத்தை கொண்டும் ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும் பண்ணவே கூடாது. இது மட்டும் நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, மீஷோ எதுலேயும் போய் ஆன்லைனில் பொருள் பறக்காத. காலார நடந்து உனக்கு ஒரு மாதத்தில் ஒரு நாள், 2 மாதத்தில் ஒரு நாள் பிடிச்ச துணியை போய் வாங்கிக்க. ஆன்லைனில் நீ எதுவுமே வாங்காத. சரியா? வேறு கடன் ரொம்ப இல்லாமல் பார்த்துக்கிடணுங்க. கடன் ரொம்ப இல்லாமன்னா எப்படி? ஒரு சில பேர் என்னென்னா, ஒருத்தர்கிட்ட வாங்கின கடனுக்கு இன்னொருத்தவங்ககிட்ட கடன் வாங்கி அந்த பழைய கடன் அடைப்பீங்க. அந்த மாதிரி கடனை ஒரு கடனை அடைக்க இன்னொரு இடத்துல கடன் வாங்கக்கூடாது. சரியா? வட்டிக்கு மேலே வட்டி நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம வீடு கட்டவே முடியாது.
அடிஷ்னலாக உங்களுக்கு வருமானம் தேவை, இந்த 25,000 நமக்கு போதாது இன்னும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா உழைப்பை போடணும். எப்படி போடலாம்? படிச்சிருந்தீங்கன்னா டியூஷன் எடுங்க, தையல் தெரியும்னா தையல் தச்சு கொடுங்க, இல்லை உங்களுக்கு வந்து இட்லி மாவு அரைச்சி விற்கணுன்னு இருந்தால் அதை அரைச்சி கொடுங்க, எண்ணெய் ஏதாவது அரைச்சி விற்க முடிஞ்சால் அதை பாருங்கள், பருத்தி பால் போட்டு கொடுக்க முடிஞ்சால் டீ காஃபி அந்த மாதிரி குட்டியாக ஏதாச்சும் வீட்டு முன்னையே சூப்பு ஸ்டால் வைங்க. சூப்புலாம் எப்போ போட்டு விற்றாலும் அது எந்த சூப்பாக இருந்தாலும் நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமாக என்னென்ன இருக்குதோ அதை நம்ம விற்றோம் அப்படின்னா கண்டிப்பாக சேல்ஸ் ஆகும். எக்ஸ்ட்ரா நம்மளோட மூளையை போட்டு கசக்கி பிழிஞ்சு இது பண்ணணும். ஒன்றுமே தெரியலை, உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா உங்களுக்குன்னு ஒரு மெயில் ஐடி ஓப்பன் பண்ணி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, போடுங்க. முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். நல்ல கண்டென்ட்டில் வீடியோ போட்டோம் அப்படின்னா 2 மாதம் 3 மாதத்துலேயே நமக்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் வந்து நம்ம வீடியோவை பொறுத்து, சரியா? அதுக்காக எல்லா மாதமும் ரூபாய் கிடைக்குமான்னா எனக்கு தெரியாது. நம்ம வீடியோ ஓடுறதை பொறுத்து டாலர் ஏறுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சும்மா இருக்கிற 10 நிமிஷம் ஏதாச்சும் ஒரு வீடியோ பேசி போட்டால் கூட ரூபா தான். அந்த மாதிரி என்ன மாதிரிலாம் நம்ம க்ரியேட்டிவிட்டியாக யோசிக்கலாம் எக்ஸ்ட்ரா வருமானம் வர்றதுக்காக அப்படின்னு பண்ணலாம். ஒரு கடையில் போய் மொத்த விற்பனை கடையில் போய் 4-5 நைட்டி எடுத்துகிட்டு வாங்க, சேலை எடுத்துகிட்டு வாங்க, சுடிதார் எடுத்துகிட்டு வந்து தெருவில் அதை கூட ஒரு 50 ரூபா 100 ரூபா போட்டு விற்று இந்த வியாபாரம் பண்ணுங்க. நிறைய லாபம் பார்க்காட்டும் நம்ம வீட்டு செலவை ஓட்டுற மாதிரியாவது ஒரு வருமானம் கண்டிப்பாக நமக்கு வேணும், சரி? அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணும்போது சீக்கிரமாகவே இருக்கிற கடனே அடைச்சி நம்ம சொந்த வீடு வாங்கின இஎம்ஐ லோனையும் கட்டலாம். அதனால் என்னை பொறுத்தவரை 2026 உங்களுக்கு கம்மியான கடன் தான் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இஎம்ஐயில் லோன் எடுத்து ஒரு வீடு கட்டுங்க. எல்லாருமே சொந்த வீடு கட்டுங்க, சரியா? இதுதான் இன்றைக்கி நம்மளோட கண்டென்ட். நாளைக்கு வந்து இன்னும் சூப்பரான ஒரு தகவலோடு நான் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுவேன். இவ்வளோ நேரம் நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் மட்டும் போட்டுட்டு போங்க. Thank you for வாட்சிங்.